அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, இன்னொரு லண்டனின் எக்ஸ்ப்ளோர் வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நான் நஸ்ருன் நிசாம்தீன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தான்
Covent Garden. என்னடா Covent Garden என்று சொல்கிறேன்,
கார்டனே காணோம்னு பார்க்குறீங்களா? ஆம், இந்த இடம் 15ஆம் நூற்றாண்டு வரை ஒரு கார்டனாக, ஒரு அழகான பூங்காவாக, தோட்டமாக தான் இருந்திருக்கிறது. 16ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு இங்கே மரக்கறிகள் பல வகைகளை விற்பனை செய்யும் ஒரு சந்தையாக 16ஆம் நூற்றாண்டு முதல் இது மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு பிற்பட்ட கால பகுதியில் இப்போது நீங்கள் பார்க்கின்ற அந்த கிளாஸ்களிலான கட்டிடத்தை அமைத்து 1871 தான்
இது Covent Garden என்று இப்போது இருக்கும் இந்த ஃபுட் கோர்ட்டுடனான வீதி கலைஞர்களுக்கான இல்லமாக இது செயற்பட்டு வருகிறது. இந்த இடத்தை சுற்றி பல ஸ்ட்ரீட் ஆர்டிஸ்ட் வந்து அவர்களுடைய திறமைகளை காட்டி மக்களை வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளை கொண்டு மகிழ்வித்து அவர்களது அன்றாட வாழ்வாதாரத்தை இதனூடாக தான் அவர்களும் பூர்த்தி செய்து பலரும் இதை ஒரு தொழிலாக தினசரி செய்து வரக்கூடியவர்களாக அந்த இடத்துக்கு வரக்கூடிய மக்களை மேஜிக் ஷோகள், வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகள், இன்னும் ஆடல் பாடல் என்று பல வித்தைகளை புரிந்தவர்களாக அன்றாடமாக இது ஒரு தொழிலாக செய்து வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவேதான் இப்படிப்பட்ட இந்த வீதி கலைஞர்களை காண்பதற்காகவே அந்த இடத்தை சுற்றி பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆண்டுதோறும் இந்த Covent கார்டனுக்கு இந்த இடத்தை பார்வையிடுவதற்காக வருகை தந்து கொண்டே இருப்பார்கள். லண்டனுக்கு போகக்கூடிய எல்லோரும் நிச்சயமாக போய் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இடம்தான் இந்த Covent Garden. இதனுடைய பாரம்பரியத்தையும் பழமையையும் பேணுவதோடு கிறிஸ்துமஸுடைய அலங்காரத்துக்கும் இது ஒரு பேர் போன இடமாக திகழ்கின்றது. எனவே Covent Garden பற்றி நான் ஏற்கனவே பதிவேற்றம் பண்ணிய 16 நிமிடமான அந்த நீண்ட வீடியோவையும் காண தவறியவர்கள் கண்டிப்பாக பார்த்து மகிழுங்கள். அதில் இந்த வீதி கலைஞர்களுடைய இந்த வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளை முழுமையாக சற்று பார்க்கலாம். அதே நேரம் எங்களுடைய சேனலையும் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணாவிட்டால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களுக்கு அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ருன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.